om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு தேவையானதை உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan இப்போது இந்த நேரத்தில் ஓடோடி வந்திருக்கேன். எப்பவுமே வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்கேன்னு புலம்பிக்கிட்டே இருந்தீன்னா விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதனால எப்போதும் என்ன நடந்தாலும் மனசை விட்டுறாம அமைதியாக பொறுமையாக இருந்தீன்னா விதி கூட உன் பொறுமையை பார்த்து வெறுத்து போய் உன்னை விட்டு விலகி போயிடும். எல்லா கஷ்ட நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் கூட உன்னை விட்டு விலகி போயிடும் என் செல்வமே. கோபத்தில் ஒருத்தர் கூட சண்டை போட்டுட்டு பேசாமல் இருக்கிறதுக்கு அதிக நேரம் ஆகாது. ஆனால் அதுக்கு பதிலாக கோபம் வரும்போது பொறுமையாக விட்டு கொடுத்து போயிட்டா அப்புறம் எப்போதுமே நிரந்தர நிம்மதியோடு வாழ்க்கையை வாழ முடியும். உன் சக்திக்கு மீறி உன் அப்பன் murugan உன்னை சோதிக்கிறேனா நீ எனக்கு மிகவும் நெருக்கமான பிள்ளைங்கிறத புரிஞ்சுக்கோ. கண்டிப்பா உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதும் உன் வாழ்க்கையில நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். இப்போதே உன் தலையெழுத்தை மாற்றி அமைச்சு உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் நான் வந்திருக்கேன். ஜாதகத்துல கிரகம் சரியில்லை, வாழ்க்கை முழுவதும் கஷ்டமும் பிரச்சனையுமா இருக்குன்னு நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். உன் தலையெழுத்தை மாற்றக்கூடியவளாக தான் இந்த murugan நான் இருக்கேன். நிச்சயமா உனக்கு எந்த சங்கடத்தையும் கஷ்டத்தையும் கவலையையும் உன் வாழ்க்கையில கொடுக்க மாட்டேன். நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வேதனை கொள்ளாதே. உன் சாதனைகள் அனைத்தையும் எல்லாருமே பேரும் புகழும் பெருமையுமா பேசும்படியும், எல்லாருமே உன் திறமையை புரிஞ்சு உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும்படியும், உன் வாழ்க்கையே செல்வ வளமாய் மாறும்படியும் நான் செய்கிறேன் என் செல்வமே. உனக்காக நான் இருக்கேன்னு நீ முழுவதுமாய் நம்பினாலே போதும், வேறு எந்த கலக்கமும் வேண்டாம். இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான காலத்தை உருவாக்கி நிச்சயமாக உன் வாழ்வில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன். நீ நினைக்கிறது நல்லதா இருக்கும்போது உன் வாழ்க்கையில நடப்பதுவும் நல்லதாகவே இருக்கும். நீ ஒருபோதும் கலங்காதே. உன்னுடைய துன்பங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வச்சு என் அருளால உனக்கு நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நிகழ்ந்ததும் இப்போது நிகழ்வதும் இனி நடக்க போறதும் என எல்லா செயல்களுக்கும் இந்த murugan நான் தான் பொறுப்பாளனாக இருக்கேன். கூடிய சீக்கிரம் என்னுடைய முழுமையான பரிபூரண ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்து உன் மனபாரத்தை எல்லாம் இறக்கி வச்சிடுறேன். நீ ஒருபோதும் கவலைப்படாத. இப்போது உன் மனசு பதட்டமா இருந்தாலும் கூடிய சீக்கிரம் உனக்கு அமைதியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு தான் என் செல்வமே.
இப்போ உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி நடக்கிறது எல்லாமே உனக்கு கவலையையும் கஷ்டத்தையும் கொடுப்பதாக இருக்குன்னு எனக்கு புரியுது. இருந்தாலும் இப்போ நீ கொஞ்சம் தைரியமாக இருந்துதான் ஆகணும். நீ தைரியமா இருக்கும்போதுதான் அது உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடியதாக மாறும். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? உன்னை நல்லா வாழ வச்சு சந்தோஷமாய் உயர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நினச்சிக்கிட்டு இருக்க காரியமெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். உன் வாழ்க்கையில நீ மீண்டும் மீண்டும் உயர்ந்து மேலேறி முன்னோக்கி வாழுவாய் என் செல்லமே. யாரோடும் எப்போதும் உன் வாழ்க்கையை ஒப்பிடாத. உனக்கான நேரம் வரும்போது தானாகவே உன் வாழ்க்கை அழகானதாக மாறும். என்னை வணங்கக்கூடிய உனக்கு மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நான் நிறைய கொடுத்து வச்சிருக்கேன். உன்னை நேருக்கு நேர் சந்திக்க துணிச்சல் இல்லாத எத்தனையோ பேர்கள் உன்னை சாய்ப்பதற்காகவும் சரிப்பதற்காகவும் பல திட்டங்களை போட்டு கடைசியில் அவங்க தான் தோத்து போவாங்க. உனக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் அதை நிச்சயமாக நான் நடக்க விடமாட்டேன் என் செல்வமே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியை தரும்படி நான் பார்த்துக்கிறேன். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அதை தாண்டி வாழ்க்கையை ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு இரு. கண்டிப்பா இந்த எண்ணம் உன் மனசுக்குள்ள இருந்தாலே கவலைகள் உன்னை ஆட்டி படைக்காது, உன்னை ஆட்கொள்ளவும் செய்யாது என் செல்வமே. வாழ்க்கையில சில பேர் துன்பம் வந்துடுச்சுன்னா அதையே நினைச்சு கவலைப்படுறவங்களா இருக்காங்க. அதுக்கு பதிலாக அதை கண்டுகொள்ளாமல் கடந்து போகக்கூடிய ஆளாக நீ இரு. தேவையில்லாம கண்ணீர் விடுவதாலும் தேவையில்லாம உன் கவலைகளை மற்றவர்களிடம் போய் சொல்லுவதாலும் எதுவும் சரியாகாது என்பது தானே உண்மை. நீ சொல்றதை கேட்காதவங்க கிட்டையும் வேணும்னே உன்கிட்ட கத்தி பேசி வாக்குவாதமும் விதண்டாவாதமும் சண்டை போடுறவங்க கிட்டையும் உன்னை விட்டு விலகி போறவங்க கிட்டையும் உன்னை அள வச்சவங்க கிட்டையும் நீ தேடி போகாத அளவுக்கு அவர்களே மறுபடியும் உன்னை தேடி அழ அளவுக்கு நான் அற்புதம் செய்வேன். நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையை நினச்சி புலம்பாதே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ பொறுமையாக இரு. கோபப்பட்டு அவசரப்பட்டு கத்துறதாலேயோ சண்டை போடுறதாலேயோ இங்கு எதுவும் சரியாகிடாதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. காசு பணம் வசதின்னு எவ்வளவு வந்தாலும் எப்போதும் எளிமையாக இரு. ஏழ்மையிலும் வறுமையிலும் நீ நேர்மையாக இரு. தோத்து போனாலும் துணைப்பாட முயற்சி செய்யக்கூடிய ஆளாக இரு. துன்பம் வரும்போது துணிவு முக்கியம் என் செல்வமே. இன்பம் வரும்போது நீ கனிவோட மகிழ்ச்சியோட இருக்கணும். பதவி வரும்போது பணிவோட நடந்துக்கணும். கடமையில கண்ணும் கருத்துமாக வாழ்க்கையில சிக்கனமாக பேச்சில் நிதானமாக நீ இருந்துட்டாலே எல்லா விஷயங்களும் உனக்கு சரியா நடக்க ஆரம்பிச்சிரும். வாழ்க்கைனா ஏற்றங்களும் ஏமாற்றங்களும் இருக்கதான் செய்யும். ஏற்றம் வரும்போது நிதானமாகவும் ஏமாற்றம் வரும்போது பொறுமையாகவும் இருக்க கத்துக்கிட்டினா உன் வாழ்க்கை நிலையான நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும்.
ஒரு சில பேர் அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வரும்போது நான் தான் சாதிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், என் உழைப்புக்கும் முயற்சிக்கும் பலன் கிடச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டு எல்லாத்தையுமே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் கஷ்டம் வந்துருச்சுன்னா மட்டும் கடவுளே நீ எனக்கு ஏன் கஷ்டத்தை கொடுத்தன்னு என்கிட்ட வந்து கேட்குறாங்க. நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் எல்லாத்தையும் நான் தான் செய்கிறேங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில உனக்கு பின்பக்கமாக, உனக்கு பின்புலமாக, உனக்கு ஆதாரமாக, உனக்கு முக்கியமாக வழிகாட்டக்கூடியவனாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நல்லது நடந்தா அதுக்கு நானும் காரணம், கெட்டது நடந்தா அதுக்கு நானே காரணம். எல்லா வகையிலும் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு நீ இருந்துவிடு. உன் வாழ்க்கையில எதை எப்போ எப்படி நடத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும். துரோகம் செய்தவர்களை துரத்திக்கிட்டு போகாதே என் செல்வமே. அதே நேரத்துல மறுபடியும் அவங்க உன்னை பின்தொடர்ந்து வரும்படியும் நீ அனுமதிக்காதே. நீ எப்போதும் எதுக்காகவும் மனசு உடஞ்சு போகக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எதையும் கண்டுக்காம இருந்துடு. இல்லைனா அதை விட்டு முற்றிலுமாக கடந்து விடு என் செல்வமே. பிரச்சனைகளை நிறைய சந்திச்சு சமாளிச்சு இப்போ சலிச்சு போய் வாழ்க்கையவே நொந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உனக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்க வந்திருக்கேன். நீ ஆசைப்படுறது காசு, பணம், செல்வம், சந்தோஷம், நிம்மதின்னு எதுவாக இருந்தாலும் உனக்கானதை நானே உன் கைகளில் கொடுப்பேன். இந்த உலகம் சுயநல மனிதர்களின் சூழ்ச்சியான உலகமாக போயிடுச்சு. நீ எப்போதும் எதையும் யோசிக்காம அமைதியா பொறுமையாயிரு. உன் வாழ்க்கையில யார் உன் கூட இருந்தா நல்லா இருக்கும், யார் இருந்தா உன் வாழ்க்கை முழுமையடையும், யார் கூட இருந்தா நீ சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருப்பன்னு இந்த murugan எனக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட நல்லவர்களை உன் வாழ்க்கையில உன் கூடவே வைக்கிறேன். பல சமயங்கள்ல உனக்கான நியாயத்தை உன்னால கேட்க முடியாம போயிருக்கலாம். அதுக்காக எப்போதும் எல்லாரிடமும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு கோபப்பட்டுக்கிட்டு கவலையோடையும் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. எதுவா இருந்தாலும் உன்னை பத்தி யார் புரிஞ்சுக்கலைனாலும் அதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பை இந்த murugan என்கிட்ட விட்டுடு. சில பேருக்கு நிஜமாவே உன்னை பத்தி தெரிஞ்சிருக்காது, புரிஞ்சிருக்காது. ஆனா சில பேர் வேணும்னே புரியாதது போல நடிக்கவும் செய்வார்கள். இன்னும் சிலர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கு எதிராக நடந்துகிட்டு இருப்பாங்க. உனக்கான நியாயத்தை உன் அப்பன் murugan செய்வேன்ற நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். காலத்தின் செயலுக்கு நீ உன்னை பொறுப்பேற்று கொள்ளாதே. இந்த murugan எப்பவுமே உன் கூடவே தான் இருப்பேன்ற நம்பிக்கையோட இரு. கண்டிப்பா உன் வாழ்க்கையின் மதிப்பு உயரதான் போகுது. உன்னை நிராகரிச்சவங்களே மறுபடியும் உன்னை தேடி வந்து உன்கிட்ட உதவி கேட்கும்படியான சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். நீ ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போக மாட்டாய் என் செல்வமே.
உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நீ எப்போதுமே உன் வாழ்க்கையில பதிவு செஞ்சுக்கிட்டே தான் இருந்திருக்க. அதை நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கேன். அப்படிப்பட்ட உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் சேர்த்து தான் இப்போது உனக்கான நன்மையை செய்ய வந்திருக்கேன். வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நினைச்சு வருத்தப்படாத. இனி எல்லா வகையிலும் உனக்கு ஏற்றமும் மாற்றமும் உண்டாகும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நிம்மதியா மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. இந்த murugan ஐ மட்டும் உனக்கான ஆகச்சிறந்த உறவாக நீ ஏத்துக்கிட்டினா போதும். உனக்கு தேவையான எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்து நீ கேட்டதையும் கேட்காததையும் கூட சிறப்பாக உனக்கு செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கைய நான் அழகானதாக மாற்றுவேன். உன் மனசுல எப்போதுமே நீ என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை செய்து தர தயாராகவே நான் இருக்கேன். நீ எதை இழந்தாலும் அதை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. அவ்வப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற சில விஷயங்களால உன் மனசுல கொஞ்சம் குழப்பம் வரலாம். ஆனா அதை தாண்டி நீ செய்யும் செயல்களை சரியாக செஞ்சினா உன் வாழ்க்கையை வழிநடத்த நான் இருப்பேன். எப்போதுமே கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும். கஷ்டங்கள் மட்டும் இல்லைன்னா முன்னேறணுன்ற எண்ணமே உனக்கு வந்திருக்காதல்லவா? கஷ்டமே வாழ்க்கை ஆயிடுச்சே, என்னடா இப்படி வாழணுமான்னு நீ ஒருபோதும் யோசிச்சு மனசு சோர்ந்து போக வேணாம். உன் செயல்களில் உள்ள நேர்மைக்கான பரிசு நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுக்க போறேன். உன் மனசு கவலைகளில் இருந்து வெளிவந்து சந்தோஷமானதாக மாறப்போகுது. உனக்கான பரிசை நான் உன் கைகளில் கொடுத்துட்றேன் என் செல்வமே. எப்போதுமே இனம் புரியாத கவலைகள் உன் மனசுல இருக்கிறதையும் ஏதாவது ஒன்று எப்போதோ நடந்ததையெல்லாம் யோசிச்சு வருத்தப்படுறதையும் கவலைப்படுறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இரு. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் நீ நேர்மறையாக யோசிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்தினா உன் வாழ்க்கையில எதுவும் தப்பா போகாது. இன்னும் இன்னும் உனக்கானதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்கு தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நடந்தாலும் அமைதியாக இரு. வர்றது வரட்டும், போவது போகட்டும்னு உன் வாழ்க்கையை நீ என் கைகளில் ஒப்படைச்சிட்டினா எல்லா நல்லதையும் நான் உனக்கு செஞ்சு தருவேன் என் செல்வமே. உன் கூட நான் இருக்கேன்னு தெரியாம பல எதிரிகளும் துரோகிகளும் உனக்கு எதிராக வேலை செஞ்சு உன்னை அழிக்க திட்டம் போட்டிருக்காங்க. ஆனா நீ பயப்படாம தைரியமாக இருக்கலாம். ஏன்னா இந்த murugan வேலும் மயிலும் கொண்டு உனக்கு கவசமாக நிற்கிறேன் அல்லவா?
நீண்ட நாட்களாகவே ஒரு விஷயத்தை நீ செய்யலாமா வேணாமா நினச்சிக்கிட்டு இருந்த நல்ல காரியத்தை இப்போது சிறப்பாக முடிச்சு தரப்போறேன். நீயும் என்னெல்லாமோ செய்யணும்னு திட்டம் போட்டு எதையுமே சரியா செய்ய முடியாம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. கண்டிப்பா உன் ஆசைகளை நிறைவேற்றி உனக்கான வாய்ப்புகளை நான் கொடுப்பேன். நீயே எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில இனி அடுத்தடுத்து நடைபெறப் போகுது. எல்லாமே உனக்கு நல்ல மாற்றங்களாக இருக்கும்படியும் நல்லதே நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். இந்த உலகத்துல உன்னை யாராவது தனித்து விடும்போதெல்லாம் நான் உன் கூட இருக்கிறேன்றதை புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்களை பற்றி ஒரு துளி கூட நினச்சி பார்க்காம தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலமாக வாழும் மனிதர்களுக்கு மத்தியில நீ எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய, எல்லாருக்குமே நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்க. அப்படிப்பட்ட உன்னை நடிச்சு நம்ப வச்சு ஏமாத்தி உன்னை சீரழிச்சு கெடுக்கணுன்ற எண்ணத்தோடு யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பா அவர்களை நான் சும்மாவே விடமாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது நிகழும் விஷயங்களையும் இனி வரப்போற மாற்றத்தையும் நினைச்சு பயப்பட வேணாம். எப்பவுமே நான் உனக்கு சரியில்லாததை தான் உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சிருக்கேன். இப்போது நீ இழந்ததை விட சிறந்ததை உன் கைகளில் கொடுப்பேன். அடுத்தவங்களுடைய கற்பனைகளுக்கு நீ பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நீ அதை கண்டுக்காம எனக்கு தெரியாததா உங்களுக்கு தெரிய போகுதுன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்துட்டு போ. ஆனால் ஒருபோதும் உன் பெத்தவங்க மனசை மட்டும் நீ காயப்படுத்தக்கூடாது. உன்னை பெத்தவங்க நீ பிறக்கிறதுக்கு முன்பாகவே உனக்காக பல திட்டம் போட்டு வச்சவங்க. அப்படிப்பட்டவங்க என்ன சொன்னாலும் அது உன் வாழ்க்கைக்கு நல்லதாகவே இருக்குன்றதை நீ புரிஞ்சு.